தோழர் மகேந்திரன் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒரு விழாவினை, அதுவும் இந்த பகுதியிலே வாழ்ந்து இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை உருவாக்கி விவசாயத்தினுடைய அருமை பெருமைகளெல்லாம் உணர்த்தி மறைந்திருக்கிற மிக பெரும் தலைவர் நம்முடைய இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களுடைய பெயராலே ஒரு மக்கள் மன்றத்தை உருவாக்கி அவ்வளோ திருச்சி தஞ்சையில் இவ்வளோ மக்களை திரட்டி இங்கே மிகுந்த முயற்சி எடுத்து திரட்டி இங்கே வீற்றிருக்க வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் முதலிலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து இங்கே வருகை தந்திருக்கிற அறிஞர்கள் பெருமக்கள் பலருக்கும், மதிப்பிற்குரிய பேராசிரியர் பழனிதுரை போன்றவர்களுக்கும் எனது நன்றி வணக்கத்தை தெரிவித்து, பழனிதுரை பேசுகின்ற பொழுது நான் வந்தேன். அப்பொழுது சமுதாய குழுக்கள் உருவாக வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். அதையெல்லாம் நான் மனதார வரவேற்கிறேன். இந்த சமுதாய குழுக்கள் எப்படி உருவாக வேண்டும், யார் உருவாக்குவது, யாரை வைத்து உருவாக்குவது, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு விரிவாக பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இருந்தாலும் அதை நான் குறையாக கூறவில்லை. அதை பற்றியும் நீங்களெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய இந்த சமுதாயம், இன்றைய தான் இவ்வளோ பேர் நம்ம இங்கே கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் எப்படி கூடியிருக்கிறோம்? ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்னாலே நாம் எப்படி இருந்தோம், நம்முடைய வரலாறு என்ன, நம்மளே படித்தவர்கள் எவ்வளோ பேர் இருந்தார்கள், எவ்வளோ பேர் அறிவு பெற்ற சான்ற பெரியோர்கள் இருந்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். யார் எந்த இயக்கத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், இயக்கங்களை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது, இந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு சமுதாய பெரியவர்கள் எப்படியெல்லாம் பாடுபட்டார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் என்னோடு படித்தவர், என்னோடு பல்கலைக்கழகத்தில் இருந்தவர், என்னோடு பழகியவர். அதோடு மட்டுமல்ல, அவருடைய சகோதரர் இளங்கோவன் என்னோடு சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்தவர். அந்த இளங்காடு எனக்கு மிக மிக வேண்டிய ஒரு ஊர். அங்கே பல நண்பர்களை, பல பெரியவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, வெங்கடஸ் நாம வெங்கடசாமி நாட்டார் அவர்கள் பிறந்த ஊர். அங்கே மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் தோன்றிய இடத்துல நம்முடைய இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களும் அந்த பணியிலே சிறப்பாக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தஞ்சை மாவட்டத்திற்கே ஒரு பெரிய பெருமை உண்டு. காரணம், இங்கே எல்லா பகுதிகளிலேயும் அறிஞர்கள் தோன்றியிருக்கிறார். எல்லா துறையிலும் அறிஞர்கள். நம்முடைய மகேந்திரன் போன்றவர்கள் மட்டுமல்ல, இன்னும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை அழகிரிசாமி, இதை போல பல பெரியவர்கள் இங்கே தோன்றி சமுதாய சீர்திருத்தத்திற்காக நிறைய பாடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு கணம் இந்த மேடையில் நிற்கிற பொழுது நான் எண்ணி பார்க்கிறேன். நான் இங்கே உங்களிடத்தில் கூற விரும்புவது, விவசாயத்தை வளர்க்கிறோம், விவசாயத்துக்கு பாதுகாப்பு தருகிறோம், அதற்கு பல்வேறு இயற்கை துணை கொண்டு நாம் வாழ்கிறோம் என்றாலும் இவையெல்லாம் நிலைத்து நிற்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். காரணம், நம்மை அறியாமலே நமக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சுனாமி தயாராகி கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசு என்ற வகையில் இன்றைய தினம் மிகப்பெரிய சுனாமி, சாதாரண சுமான சுனாமி அல்ல, அதை நம்மை தமிழினத்தை அழிப்பதற்கென்றே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு சுனாமி அங்கே உருவாகி இருக்கிறது. அதையெல்லாம் நாம் ஈடு கொடுத்து பார்க்க, அதையெல்லாம் எதிர்கொண்டு நாம் சந்திக்கவில்லை என்று சொன்னால், நாம் எவ்வளவுதான் கட்டடங்களை மேலே கட்டினாலும் இடையிலே அறுப்பு அரு அறுப்பறுப்பு வேலைகள் நடந்து நம்மை அடித்து விடுவார்கள் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் தமிழகம் ஒரு பர்சன்ட் கூட படிக்காதவர்கள் இருந்த பொழுது படிப்பாளிகளை உருவாக்குவதற்காக தமிழ்நாட்டிலே இருந்த அறிஞர்கள், பல்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்த அறிஞர்கள், அதுவும் நடேச முதலியார் போன்றவர்கள், அவர்களுக்கு முன்னாலே புருஷோத்தமன், சுப்ரா சுப்ர சுப்பிரமணியன் போன்றவர்களெல்லாம் பாடுபட்டு தான் இந்த சமுதாயத்தை உருவாக்கி அதை ஒரு இயக்கமாக கொண்டு வந்து இன்றைய தினம் நாம் படிப்பதற்குரிய வாய்ப்புகள், படித்ததினாலே பெறுகின்ற பலன்களை பெறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இதனை கூட இடைக்காலத்திலே வந்தவர்கள் எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று முயற்ற பொழுது அதற்கு எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகத்தில் இருந்த தலைவர்கள், நான் இங்கே மன்றத்தில் பெயர் சொல்ல விரும்பவில்லை, சொன்னால் அது அரசியலாகிவிடும், ஆகவே பொதுவாகவே சொல்கிறேன். இன்றைய தினம் இருந்த தமிழறிஞர்கள், பொதுவாக இருந்த திருவிக்கா போன்றவர்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள், அறிஞர் அண்ணா போன்றவர்கள், நடேச முதலியார் போன்றவர்கள், பிட்டி தியாகராஜ முதலியார் செட்டியார் போன்றவர்கள், இன்னும் பல்வேறு பட்ட தலைவர்களெல்லாம் பாடுபட்டு தான் நம்மையெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். நான் இந்த மேடையில் நிற்கிறேன் என்று சொன்னால் அவர்களெல்லாம் இல்லாமல் இருந்தால் நானும் என்னுடைய கிராமத்தில் ஆடு மாடு மேய்த்து கொண்டு தான் இருந்திருப்பேனே தவிர வேறொன்றும் வழி இல்லை. அதிலிருந்து வெளியிலே நம்மை கொண்டு வந்து ஆளாக்கி தயாரித்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு பின்னாலே நடந்த நிகழ்ச்சிகள் பல்வேறு தவறுகள் நடந்திருக்கலாம். தவறுகளை திருத்த வேண்டுமே தவிர தா எல்லோரையும் ஒருமொத்தமாக இன்றைய தினம் குறை கூறுவது என்பது ஒரு மரபாக இருக்கிறது. அதை உழைத்தவர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதற்காக, இந்த முயற்சிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள், ரத்தம் சிந்திருக்கிறார்கள், வாழ்வின் வசந்தத்தை இழந்திருக்கிறார்கள், தாலியை அறுத்தெல்லாம் பல்வேறு காரியங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் இழிப்பதற்கான ஒரு அடையாளமாக அது மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு நான் இதனை குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்கிறார்கள், அவருடைய உரையிலேயே நான் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் அல்லது நாளைக்கு ஆட்சிக்கு வரக்கூடியவர்களில் குறிப்பிட்ட ஒருவரை குறை கூறினால் நமக்கு வரக்கூடிய நன்மைகள் வராமல் போகலாம் என்றோ அல்லது அவர்களால் தீங்கு நேரலாம் என்றோ அஞ்சி ஊமையாய் காலங்கழிக்கும் அறிஞர்கள் மிகுதி. ஏற்கனவே ஆட்சியாளர்களால் நன்மை பெற்றுவிட்டதால் அதனுடைய நன்றிக்கடனாக அவர்கள் ஆட்சியாளர்கள் என்ன தவறு செய்தாலும் கண்மூடிக்கொள்ளும் தமிழ் அறிஞர்களும் உண்டு. ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் எதற்கும் அஞ்சாமல் மொழிக்கும் இனத்துக்கும் நாட்டுக்கும் கேடு சொல்பவர்கள் யாராயிருந்தாலும் பூசி மெழுகாமல் தயவு தாட்சண்யம் பாராமல் வெளிப்படையாய் பெயர் சொல்லி இடித்துரைக்கும் வியக்கத்தக்க துணிச்சல் கொண்ட பேராண்மை வேண்டும். இது தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி எவ்வளவு பேர் அறிஞர்கள் இன்றைய தினம் இங்கே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். அவர்கள் எந்த முகாமில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கட்டும், தமிழரசு கட்சியில் இருக்கட்டும், அல்லது பல்வேறு இயக்கங்களில் அவர்கள் இருந்தாலும் கூட பொதுவாக இந்த உணர்வு ஒரு இயக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டும். இதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களிடத்திலே வளர்த்தார்கள். நான் பதிமூன்று வயதில் அந்த இயக்கத்தில் சேர்ந்த பொழுது அவருடைய கொள்கைகள், லட்சியங்கள் இந்த நாட்டுக்காக தேவை என்கிற காரணத்தினாலே தான் அதில் சேர்ந்தோமே தவிர யாரும் அப்பொழுது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆரை கூட நான் கட்சியில் சேர்க்கிற பொழுது அவர் உறுப்பினரே கூட இல்லை. அதுக்கு பின்னாலே தான் நடிகர் டி வி நாராயணசாமி கொண்டு வந்து அங்கே சேர்க்கிறார். நான் ஏன் இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு கொள்கை. அண்ணா அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தலைவன் ஒரு ஒரு தனி மனிதன், அதாவது தலைவனோட கட்சி பெரிது, ஆனால் அதை விட பெரிது கொள்கை. கொள்கைக்காகத்தான் கட்சி, கட்சிக்காகத்தான் தலைவன் என்று சொல்லிவிட்டு இன்னொன்றை சொல்லுகிறாள். உன்னுடைய முயற்சியில் நீ ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதை ஆட்சி பீடத்தில் அமர வைத்து விட்டு அதோடு உன்னுடைய பணி நிறைந்து நிறைவடைந்து விட்டதாக கருதாதே. கூர்ந்து கவனித்துக் கொண்டிரு, தவறு நேர்ந்தால் சுட்டிக்காடு, மேலும் தவறு நேர்ந்தால் தட்டிக்கேள், அதற்கு மேலும் தவறு நேர்ந்தால் அதை அழிப்பதற்கு போராடு என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொல்லியிருக்கிறார். அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி அதை சொல்கிறார். ஆனால் இன்றைய தினம் நாட்டிலே நடப்பது என்னென்றால், இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன். எனக்கு திமுக கழகத்தில் இருக்கிற பல்வேறு தோழர்கள், இன்னும் தலைமை பீடத்தில் இருக்கிற கூட பெரிய நண்பர்கள், அதே போல அதிமுகவை உருவாக்கியதில் நான் ஒருவன். நான் ஒருவன் தான் இன்னும் மிச்சமாக அதை இருக்கிறேன். நான் ஒருவன் தான் இன்றைய தினம் பன்னிரெண்டு பேரில் நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். ஆனால் அதிலேயும் கூட எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலம் ஒழுங்காக நடத்தினார். அதற்கு பிறகு ஒருவரை கொண்டு வந்து சேர்த்த பொழுது நான் கடுமையாக எதிர்த்தேன். இது திராவிட இயக்கம், இதில் பெரியார் அண்ணா இயக்கம் என்று சொன்னீர்கள், இந்த தினம் யாரையோ கொண்டு வந்து உள்ளே சேர்க்கிறீர்கள், இது ஆபத்து அல்லவா நீங்கள் பெய்கிற காரியம் என்று ஒரு மணி நேரம் அவரிடத்தில் சண்டை போட்டு அதிலிருந்து நான் வெளியேறியவன். நான் ஏன் இதையெல்லாம் கொள்கை சொல்கிறேன் என்றால், கொள்கை என்ன என்பதை முதலிலே முடிவெடுங்கள். யார் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருங்கள். ஆனால் இந்த தினம் நாட்டுக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். மறந்து விடுவீர்கள் ஆனால் என்ன நடக்கும் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஒரு முறை நான் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே என்னுடைய நண்பர், மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடு, பத்து கார்கள், பத்து பதினைந்து எடுபடி ஆட்கள். அவர்களெல்லாம் இந்த பக்கம் திரும்பினால் ஐயா என்ன வேண்டும், இந்த பக்கம் திரும்பினால் என்ன வேண்டும் என்று கேட்பார்கள். அந்த வீட்டில் இருந்த குழந்தைகளெல்லாம் மகாராணிகளைப் போல இருந்தார்கள். ஆனால் முள்ளிவாய்க்கால் நிகழ்ச்சி நடந்ததற்கு பின்னாலே அந்த வீட்டு குழந்தை கிழிந்த பாவாடையை கட்டிக்கொண்டு தட்டேந்தி சோற்றுக்கு நிற்கிறது அரண்மனை போன்ற வீட்டிலே வாழ்ந்த அந்த குழந்தை. ஆகவே நாடு கெட்டுப்போனால் நான் என்னதான் வாழ்ந்தாலும் எதையெல்லாம் சீர்தூக்கி நிறுத்தி இருந்தாலும் அவை அத்தனையும் அழிந்து போகுமே தவிர வேற ஒன்றும் வழி கிடையாது. இதை நாம் கண்கூடாக இலங்கையிலே பார்த்தோம். இப்பொழுது பாலஸ்தீனத்திலையும் அதான் பார்க்கிறோம். காரணம், உலகத்தில் ரெண்டு இனங்களுக்கு நாடு கிடையாது. ஒன்று யூத இனம், இன்னொன்று ஆரிய இனம். யூத இனத்திற்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் துணை செய்து இஸ்ரேலை உருவாக்கி விட்டார்கள். இந்த இனத்திற்கு இவர்களே இங்கே இருக்கிற தமிழர்களை அழித்தால்தான் நம்முடைய இனத்திற்கு என்று ஒரு நாடு இருக்கிறது என்று வெளி உலகத்துக்கு சொல்ல முடியும், வரலாற்றாசிரியர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்று இன்றைய தினம் நம்மை அழிப்பதற்கான அத்தனை விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை இங்கே இருக்கிற மக்கள் உணர்ந்து இந்த எதிர்காலத்தை நாம் சரியான வகையில் பாடுபட்டு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் அரசியலில் இருக்கிற எந்த தலைவனும் யோகியமான தலைவனே கிடையாது, யோகியமான கட்சியே கிடையாது. நான் இதை பலமுறை என்னுடைய பேட்டி ஏறக்குறைய ஒரு முப்பது பேட்டி வந்திருக்கிறது, பலமுறை சொல்லியிருக்கிறேன். காரணம், தலைவராக இருக்கிறவர்கள் யோகியர்களாக இருந்தால் கீழே இருக்கிறவர்கள் ஒழுங்காக நடத்த முடியும். மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள் என்று சொல்வார்கள். அதே போல யாராவது ஒரு கட்சி உங்களுக்கு உங்களிடத்தில் நான் பகிரங்கமாக கேட்கிறேன், இந்த கட்சியில் இருக்கிற தலைவர் யோகியர் சொல்லுங்கள் பார்க்கலாம், ஒருத்தர் எழுந்திருத்து சொல்லுங்கள், சொல்ல முடியுமா? முடியாது. அவ்வளவு கெட்டு போய்விட்டார்கள். இதை சீர்திருத்த வேண்டிய கடமை இங்கே இருக்கிற எதிர்கால இளைஞர்களுக்கு தான். எங்களுக்கெல்லாம் வயதாகிவிட்டது, நாங்கள் இனிமேல் நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இளைஞர்கள் விழிப்புணர்வோடு இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் அவர்களுடைய குடும்பங்கள் சிதைந்து போகும், இந்த நாடு ஒரு பாலஸ்தீனம் ஆகிவிடும் அல்லது இலங்கை ஆகிவிடும் என்று எச்சரித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.